கலர் கலரான போட்டோக்களை போட்டு கன்னிகளை கவர்ந்த கயவன், பணக்கார வேடமிட்டு பகட்டான வாழ்வு நடத்திய பயங்கரம், கொஞ்சி கொஞ்சி பேசி கொஞ்ச நஞ்ச பணத்தையும் சுருட்டிய சுந்தர புருஷன். இணையதளங்கள் வாயிலாக வரன் தேடுவது இப்போதெல்லாம் மிகவும் இயல்பான ஒன்றாகிவிட்டது. இதை சாமர்த்தியமாக பயன்படுத்தி நினைத்ததெல்லாம் சாதித்த இளைஞன்தான் தாம்பரம் அருகில் உள்ள கஸ்தூரிபாய் நகரை சேர்ந்த கோபிநாத். இருபத்தி நான்கு வயதான இவர் தன்னை பணம் படைத்த இளைஞனாக மாற்ற முடிவெடுத்தார். அதற்காக கார் அருகிலும் பெரிய கட்டிடங்கள் மத்தியிலும் தொழிற்சாலைகளின் பக்கவாட்டிலும் நின்று நறுக் நறுக்கென்று சில போட்டோக்களை கிளிக் செய்து வரன் தேடும் இணையதளத்தில் பதிவு செய்துள்ளார். பார்ப்பதற்கு படு பணக்காரர் போன்ற பிம்பத்தை உடனடியாக கொடுத்த அவர், வரதட்சணையெல்லாம் வேண்டாம், மனதுக்கு பிடித்த மங்கை போதும் என்று மங்களகரமான பொய்களை அடுக்கியுள்ளார். பணக்காரர்களில் இப்படி ஒரு மங்கையர்க்கரசனா என்று மாப்பிள்ளை தேடிய பெண்கள் அனைவரும் மயங்கியுள்ளனர். பேசி பேசி கல்லும் கண்கசியும் அளவுக்கு காதல் அவதாரம் எடுத்துள்ளார் கோபிநாத். இதை அறியாத அப்பாவி பெண்கள் சிலர் தங்கமான மாப்பிள்ளை, தகுதியான மாப்பிள்ளை என்று திருமணத்திற்கு தயாராகியுள்ளனர். திருமணத்திற்கென தயாரானவுடன் தான் இந்த கோபிநாத் பல கோலாகலமான வேலைகளை பார்க்க துவங்குவாராம். என்னுடைய வங்கிக் கணக்கை வருவாய் அதிகாரிகள் முடக்கிவிட்டனர். திடீரென அக்கவுண்ட் பிளாக் ஆகிவிட்டது. என் வேலையாட்கள் பாவம், அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும் என கேட்பாராம். சிறுக சிறுக தேனி தேன் சேர்த்தால் இவரோ காசை கறப்பாராம். என்ன நடந்தது என்று புரியவே சில மாதங்கள் ஆகும் என்று சொல்கின்றனர் காதலில் விழுந்த கன்னிகள். உற்சாகமான ஒரு பயணம் போகலாம் என்று சொல்லி உல்லாசமும் அனுபவித்துள்ளார். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போல இவர் சித்து விளையாட்டில் சிக்கிய ஒரு பெண்ணாலேயே இப்போது சிக்கிவிட்டான் மன்மத கோபிநாத். ஐடி பெண் ஒருவர் தந்த புகாரின் அடிப்படையில் தாம்பரம் உதவி போலீஸ் கமிஷனர் நெல்சன் தலைமையில் போலீசார் அவரை கைது செய்தனர். அவரிடம் இருந்த இரண்டு செல்போன்கள் மற்றும் லேப்டாப்களில் பல பெண்களுடன் கோபிநாத் தவறுதலாக இருந்துள்ளதும் கோடிக்கணக்கில் பணம் சுருட்டியுள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதில் பெண் டாக்டர் உட்பட வெவ்வேறு பணிகளில் உயர் பதவி வகிக்கும் பலரிடம் வித்தையை காட்டியுள்ளார் கோபிநாத். இதில் பலருக்கும் இன்னும் தான் ஏமாற்றப்பட்டதே தெரியவில்லை என்கிறார்கள். நம்பிக்கை என்கிற வார்த்தையை வைத்து விளையாட்டு காட்டி வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்னும் இவர் போல எத்தனை ஆசாமிகள் சுற்றி கொண்டிருக்கின்றனர் என்று தெரியவில்லை. வரன் தேடும்போது ஆணோ பெண்ணோ கவனமாக இருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
Hi Abba.